ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا ومنيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد قرنت البركة بذاته محياه وتعطرت الأعوالم بطيب ذكره ورياه وعلى آله وأصحابه وبارك وسلم. وقال تعالى في كلامه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العظيم. அல்லாஹ் நம்மையெல்லாம் முஸ்லிமாக முஃமினாக ஆக்கி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு நபராக ஆக்கி அருள் புரிந்துள்ளான். அது மட்டுமில்லாமல் மிக சிறந்த தினத்திலே அவனை ஞாபகம் செய்வதற்காக, அவனை பற்றி பேசுவதற்காக, கேட்பதற்கு கேட்பதற்காக ஒன்று கூட்டினானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் இன்னும் ஓரிரு நாட்களில் முன்னோக்கக்கூடிய மாதம் என்பது ரபியுல் ஆகிருடைய மாதம். நாம் எல்லாம் அறிந்த விஷயம், அந்த ரபியுல் ஆகிருடைய மாதத்திலே சையதுல் அவுலியா, இறைநேசர்களின் தலைவர் என்று போற்றப்படக்கூடிய சையதுனா கௌசு சகலைன் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கௌசுல் ஆலம் தஸ்தகீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறந்த தினமாக இருக்கிறது, அவர்களுடைய மாதமாக இருக்கிறது.
அந்த மாதத்திலே நாம் அவர்களை பற்றி பேச கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், வலிமார்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். ஆனால் நாம் அந்த இறைநேசத்தை அனுபவிப்பதற்கு, நாமும் இறைநேசர்களாக மாறுவதற்கு தயாராக இருக்கிறோமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படியெல்லாம் இறைநேசர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை பற்றி மாத்திரம் பேசி சென்று விடாமல், அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போன்ற வாழ்க்கையை நாமும் வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். காரணம், இன்றைய காலத்தில் அனைத்துமே ஆடம்பரங்கள், ரஸ்மி உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்தார்கள், நானும் செய்கிறேன். எல்லாம் கொண்டாடினார்கள், நானும் கொண்டாடுகிறேன். நான் இதை கொண்டாடினால் நான் ஒரு இயக்கவாதி. தன்னுடைய இயக்கத்தை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல விழாக்கள், மீலாது விழாக்கள், பல கந்தூரிகள் இதற்காகவே கொண்டாடப்படுகிறது. கொண்டாடுவதின் நோக்கம் என்ன? ஒரு சந்தோஷமாக இருந்துவிட்டு செல்வதற்காக விழாக்கள், அதற்காக வலிமார்கள் வந்தார்கள். எதற்கு வலிமார்கள் வந்தார்கள்? எதற்காக நாம் மீலாது விழாக்களை கொண்டாடுகிறோம்? எதற்காக நாம் வலிமார்களை பற்றி பேசுகிறோம்? காரணம் என்ன? ஏதோ அவர்களுடைய பெயரிலே கொடியேற்றி விட்டால் போதுமா? அவர்களுடைய பெயரிலே சந்தனம் பூசிவிட்டால் போதுமா? அவர்களுடைய பெயரிலே விழாக்களை கொண்டாடிவிட்டால் போதுமா? இன்றைய காலத்தில் அதுதான் நடக்கிறது. அது மாத்திரம்தான் நடக்கிறது. அதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஏதோ மக்கள் ஓடுகிறார்கள், உரையாடுகிறார்கள். அந்த அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அடங்கியிருக்கக்கூடிய இடத்திலே சரீரத்திற்கு முரணான பலதரப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எதற்காக நாம் கொண்டாட வேண்டும் தெரியுமா? அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போன்ற வாழ்வை நாம் நம்முடைய வாழ்விலே கொண்டு வருவதற்காக கொண்டாட வேண்டும். அதற்காக விழாக்களை கொண்டாட வேண்டும். அதற்காக தான் மீலாது விழா. ஏன் மீலாது விழா? அந்த நபியை, நபியுடைய புகழை பரப்புவது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நபியுடைய வாழ்க்கை வழிமுறையை தன்னிலே கொண்டு வருவது அதுதான் முக்கிய நோக்கம். ஏதோ பச்சை துண்டுகளை போட்டுக்கொண்டு, பச்சை கொடிகளை ஏற்றிக்கொண்டு ஊர் முழுக்க உணவை கொடுத்து விட்டால் போதுமா? சவாபு கிடைக்கும், நன்மை கிடைக்கும், அவ்வளவு. அதனால் என்ன பிரயோஜனம், என்ன ஃபாய்தா என்று சொன்னால், அந்த நபியாக நாம் வாழாத வரைக்கும் எந்த ஃபாய்தாவும் கிடையாது. அந்த மீலாது விழாக்களில் என்ன பேசப்படுகிறதோ அதை நாம் அப்படியே நம்முடைய வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும்.
அதுதான் மீலாத் விழாக்களை கொண்டு நோக்கம். ஏன் இது போன்ற குத்துபாக்கள், இது போன்ற ஜுமாவுடைய உரைகள் எதுவாக இருந்தாலும் அதுதான் நோக்கம். ஆனால் நாம் அப்படி இல்லை பெரியவர்களே. ஏதோ கேட்கிறோம், செல்கிறோம். ஏதோ மாற்று மத சகோதரர்கள் விழாக்கள் கொண்டாடுவதை போன்று நாமும் கொண்டாடி வருகிறோம். ஏதோ அவர்கள் கொண்டாடுவதை போன்று நாமும் கொண்டாட ஆரம்பித்து விட்டோம் என்று விழாக்களை. எந்த ஃபாய்தாக்களும் இல்லை, எந்த பிரயோஜனங்களும் இல்லை, எதுவும் இல்லை. எனவே அல்லாஹ்வை நாம் பயப்பட வேண்டும். அல்லாஹ் அனைத்தையும் கேள்வி கேட்பான். ஆக சொல்ல வருவதன் நோக்கம், இன்றைய வாரத்திலே நாம் சிந்திப்பது என்னவென்று சொன்னால், வலிமார்களை பற்றி நாம் பேசுகிறோம், அவர்களுடைய பெயர்களை கொடிகளை ஏற்றுகிறோம், உணவை ஆக்கி மக்களுக்கு இறைக்கிறோம், கொடுக்கிறோம், தானம் தர்மங்கள் செய்கிறோம். வலிமார்கள் என்றால் யார்? யார் வலிமார்கள்? இன்றைய காலத்துல மக்களுடைய மனதிலே ஆழமாக பதிந்துவிட்ட ஒன்று வலிமார்கள் என்று சொன்னால் கராமாத்துகளை வெளிப்படுத்த வேண்டும், நமக்கு நம்முடைய வாழ்வுக்கு மாற்றமான ஒன்றை வெளிப்படுத்த வேண்டும். இவர்கள் வலிமார்கள் என்று, இவர்கள் தான் வலிமார்கள். நீங்கள் வலிமார்களா? என்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு சொல்லுங்க, அப்பதான் நீங்க வலி. எனக்கு என்னென்ன ஆபத்துகள் வரும், என்னென்ன நடக்கும், பின்னால் நடக்கக்கூடியதை முன்னால் சொல்லுங்கள், ஏதாவது மோஜிதாக்களை செய்து கராமாத்துகளை செய்து காட்டுங்கள் என்று சொல்லி மக்கள் இன்றைக்கு குழம்பி போயிருக்கிறார்கள். வலி என்று சொன்னால் இவர்கள் தான் என்று அதிலே குறிப்பாகிவிட்டார். இல்லை, வலிமார்கள் என்று சொன்னால் அவர்களிலே இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அதை வெளிப்படுத்துவதை அவர்கள் மிக அருவருப்பாக கருதுவார்கள் என்றெல்லாம் கிதாபுகளிலே எழுதுகிறார். கராமத்துகளை வெளிப்படுத்திவிட்டு ஒரு நஜீஸை நஜீஸ் செய்ததை போன்று, அசுத்தம் செய்ததை போன்று அதை கருதுவார்கள் கராமத்தை. ஆனால் வலிமார்கள் என்று சொன்னால் கராமத்தை வெளிப்படுத்த வேண்டும், அவர்கள் மிகப்பெரிய தலப்பா அணிந்திருக்க வேண்டும், மிகப்பெரிய தஸ்பீஹ்களை அணிந்திருக்க வேண்டும், மிக விலை உயர்ந்த ஆடைகளை உடுத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் எண்ணியிருக்கிறோமே, அவர்கள் அல்ல வலி, அவர்கள் அல்ல இறைநேசர். யார் இறைநேசர்? இறைநேசர் என்று சொன்னால் இன்றைக்கு இன்னும் ஒரு விளக்கத்தை சொல்லி அழைக்கிறார்கள், மிக விலை உயர்ந்த கார்களிலே வர வேண்டும், மிகப்பெரிய மதரசாவுக்கு சொந்தக்காரராக இருக்க வேண்டும், மிகப்பெரிய காலேஜுக்கு சொந்தக்காரராக இருக்க வேண்டும், அவருடைய பெயரிலே மெடிக்கல் காலேஜில் நடக்க வேண்டும் என்று இன்றைய காலத்தில் யாராவது தன்னை வலி என்று சொன்னால் எத்தனை கார்கள் வைத்திருக்கிறார், அவர் காரில் வருகிறாரா, அவர் பஸ்ஸில் வருகிறாரா, விலை விலை உயர்ந்த வாக்குகளை கட்டுகிறாரா, அந்த அவ்வளவு குவத்தை இல்லாமல். வலிமார்கள் என்று சொன்னால் உலகத்திற்கும் அவர்களுக்கும் மத்தியில் தொடர்பே இருக்காது. உலகத்துடன் இருந்தாலும் அவர்கள் அதை நேசிக்க மாட்டார்கள். ஆனால் இன்றைய காலத்திலே வலிமார்களுக்கு டெபினேஷன் கொடுக்கும் பொழுது, விளக்கம் கொடுக்கும் பொழுது, விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்திருப்பவர்கள், விலை உயர்ந்த கார்களிலே வருபவர்கள்.
விலை உயர்ந்த வீடுகள் வைத்திருப்பவர்கள், பெரும் காசு பணங்களுக்கு அதிபதியாக இருப்பவர்கள் என்று விளக்கம் தருகிறார்களே, தவறு தவறு. இன்றைக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னால் கூட ஒரு நபர் பேசுகிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? வலி என்று சொன்னார், நீ நீ தரீக்கத்துக்கு வந்து ஒரு ஷைக்குடைய கரம் பிடித்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, ஏன் தரக்கியாகவில்லை, நீ இன்னும் முன்னேறாமல் இருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார், நீ முன்னேறுவதற்கு என்ன தெரியுமா அடையாளம்? நீ பையத்தில் இருக்கும் பொழுது ஷேக்குடைய தொடர்பில் வரும் பொழுது நீ ஒன்றும் இல்லாமல் வந்தாய், காசு பணம் இல்லாமல் வந்தாய், இன்னைக்கு ஒன்றை உன்னிடத்தில் முன்னேற்றம் இருப்பது என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம் என்ன தெரியுமா? நீ கார்கள் வாங்கியிருக்க வேண்டும், வீடுகள் வாங்கியிருக்க வேண்டும், கார்களில் வந்து செல்ல வேண்டும், இதுதான் உன்னில் ஏற்படக்கூடிய தரக்கி என்று அந்த மனிதர் பேசுகிறார். பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த வலிமார்கள் இறைநேசர்களுக்கு இந்த உலகத்திற்கும் அவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. உலகத்தை வைத்து தன்னை பெரியாளாக காட்டுபவர்கள் ஒரு இறைநேசராக இருக்கவே முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், ஒரு இறைநேசராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான்கு தன்மைகளை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். முதலாவது என்ன தெரியுமா? அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். வலிமார்கள் என்று சொன்னால் முதலாவது எதை பற்றியும் பயப்பட மாட்டார்கள். வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் வருங்காலத்தை பற்றியும் சென்ற காலத்தை பற்றியும் எந்த கவலையும் அவருடைய உள்ளத்தில் இருக்காது. மேலும் சொன்னார்கள், வல்லதீன ஆமனு, அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக இருப்பார்கள். வகானு யத்தகூன், அவர்கள் எந்த நேரமும் தக்வா செய்தவர்களாக இருப்பார்கள், தக்வாவுடையவர்களாக இருப்பார்கள். இந்த நான்கு தன்மைகள் இருக்க வேண்டும். பயம் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது, ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், தக்வாவுடையவர்களாக இருக்க வேண்டும். இவர்கள் தான் உண்மையான இறைநேசர். இதைத்தான் குர்ஆன் சொல்கிறது. இந்த இறைநேசரைத்தான் நாம் தேட வேண்டும். இதை இல்லாமல் எவ்வளவு பெரிய அவர் ஆடைகளை உடுத்தி வந்தாலும், எவ்வளவு பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையுடன் அவர் வாழ்ந்தாலும், இந்த ஈமானும் தக்வாவும் இல்லை என்று சொன்னால் அவருக்கும் விலாயத்திற்கும் சம்பந்தமே இல்லை என்பதாக சூஃபியாக்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். எனவே பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் இந்த வலிமார்களை பற்றி யார் என்று நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஆயத்தை படித்த பிறகு சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், மன் அவுலியாவுல்லாஹ், யார் இறைநேசர்கள், யார் அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் என்று சொன்னதற்கு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லதீன இதா கூதுகிரல்லாஹ், அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும் என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு இறைநேசர்கள் என்று சொல்பவர்களை பார்த்தால் அவர்கள் கட்டிய வாட்சை போல நாமும் கட்ட வேண்டும் என்ற சிந்தனை வருகிறதே தவிர, அவர்கள் செல்லக்கூடிய வாகனத்தை போல நாமும் வாழ வேண்டும் என்ற சிந்தனைகள் வருகிறதே தவிர, எந்த ஞாபகம் எங்கே வருகிறது? அவர்கள் இறைநேசர்களாக எப்படி ஆவார்கள்? பெரியோர்களே, ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், மனிதர்கள் இந்த அளவிற்கு இறை நேசர்கள் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அளவிற்கு சென்று விட்டார். ஆனால் இறைநேசர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. ஏன்? உலகத்திலே பெரிய இறைநேசர் யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் தனக்காக ஒன்றும் வைத்திருக்கவில்லை. அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து பாருங்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு செல்கிற பொழுது கழுதையின் மீது உட்கார்ந்து செல்கிறார், கழுதையின் மீது அமர்ந்து செல்கிறார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுதையின் மீது அமர்ந்து செல்ல வேண்டும்? காரணம் என்ன? ஒரு இழிவான வாகனம் கழுதை என்பது, அந்த வாகனத்தின் மீது ஏன் சென்றார்கள் என்ற விளக்கத்தை சொல்லும் பொழுது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒட்டகம் இல்லையா, குதிரை இல்லையா, விலை உயர்ந்த வாகனங்கள் இல்லையா என்பதை பற்றி சொல்லும் பொழுது ஹஜ்ரத் முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒட்டகமும் இருந்தது, விலை உயர்ந்த ஒட்டகங்கள் இருந்தது, விலை உயர்ந்த குதிரைகள் இருந்தது. இருக்க தன்னுடைய படிவை காட்டுவதற்காக, தான் ஒன்றுமில்லை என்பதை காட்டுவதற்காக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுதையின் மீது சவாரி செய்தார்கள், கழுதை மீது பயணம் செய்தார்கள், ஹஜ்ஜுக்கு சென்றார்கள், கழுதையின் மீது பயணம் செய்தார்கள். எனவே பெரியோர்களே, சொல்ல வருவதின் நோக்கம், இறைநேசர்கள் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமே, அது பெரிய தவறு என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக தங்களுக்கு யார் சொல்கிறேன். அதற்கு இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார், வலினா யார்? இமாம்கள்ட்ட கேட்க, வலினா யார்? இறைநேசர்னா யார்? பெரிய தாடி வச்சுட்டா இறைநேசரா இல்லாமா? பெரிய தலப்பாகை கட்டி கொண்டால் இறைநேசராகி விடலாமா? விலை உயர்ந்த ஆடைகள் போட்டுட்டால் இறைநேசர் ஆகிவிடலாமா? பல ஹஜ்ஜுகளை செய்துவிட்டால் வலியுள்ளா ஆகிவிடலாமா? இன்றைக்கு அதுதான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இறைநேசர் யார் தெரியுமா? இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல் முராது பி வலியில்லாஹி, அல்லாஹ்வுடைய வலி என்பதை கொண்டு நோக்கம் என்பது என்ன என்ன தெரியுமா? அல் ஆலிம் பில்லா, அல்லாஹ் என்றால் யார் என்று தெரிந்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஞானம் அந்த நபருக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய இல்ம் அந்த நபருடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் என்றால் யார் என்ற அந்த இல்ம் இர்ஃபான் அந்த நபருடைய உள்ளத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அவர் தான் வலியுல்லாஹ் என்று சொன்னார். நிறுத்தவில்லை. அல் முவாலப அலா தாஅத்திஹி, அல்லாஹ்வுக்கு வழிபடுவதிலே அவர் தொடர்படியாக இருக்க வேண்டும். எப்போதுமே அல்லாஹ்வுக்கு வழிபட்டவராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு வழிபட்டவராக இருக்க வேண்டும். அல் முஹ்லிசு ஃபீ இபாதத்திஹி, அல்லாஹ்வுக்கு வணக்கம் செய்வதிலே அவர் இஹ்லாஸ் உள்ளவராக இருக்க வேண்டும். சரிங்களா? அல்லாஹ்வுக்கு எந்த நேரமும் வழிபட வேண்டும். உதாரணத்துக்கு வழிபடுறதுன்னா நாம் என்ன தெரியுமா நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? தொழுவது வழிபடுவது, நோன்பு வைத்தால் அல்லாஹ்வுக்கு வழிபடுவது, ஹஜ் செய்தால் அல்லாஹ்வுக்கு வழிபடுவது, குர்ஆன் ஓதினால் அல்லாஹ்வுக்கு வழிபடுவது, அது மட்டுமா வழிபடுதல்? அல்லாஹ் அதற்கு மட்டுமா நம்மை படைத்தான்? ஆனால் அல்லாஹ் வழிபடுதலை நம்முடைய படைப்பின் நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். twenty four hours எனக்கு வழிபட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். twenty four hours, இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு வழிபட வேண்டும். தொழுகிறோம், எவ்வளவு நேரம் தொழுகிறோம்? ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தொழுவோமா? ஐந்து நேரத்தையும் சேர்த்து ஒரு மணி நேரம் தொழுவோம். இருபத்தி நாலு மணி நேரமும் எப்படி அல்லாஹ் வழிபடுவது? அதைத்தான் கற்றுத் கற்றுத் தருகிறார்கள் இறைநேசர்கள். எந்த நேரமும் அல்லாஹ் வழிபட்டவராக இருக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ் வழிபட்டவராக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு இப்போது வீட்டிலிருந்து ஜுமாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக பள்ளிவாசலுக்கு வந்தோம். யாருக்கு வழிபட்டு வந்தோம்? யாருக்கு வழிபட்டு வந்தோம்? அல்லாஹ்வுக்கு வழிபட்டோமா? மனிதன் ஒன்று நான்கு விஷயத்துக்கு வழிபடுவான். ஒன்று, மனிதன் தன்னுடைய நப்சுக்கு வழிபடுவான், தனக்கு வழிபடுவான். தன்னுடைய நப்சு என்ன சொல்லுதோ அதை செய்வான். தன்னுடைய நப்சு என்ன சொல்கிறதோ அதை செய்வான். தான் நினைத்ததை செய்வான். ஒன்று, தன்னுடைய நப்சுக்கு வழிபடுவது. இரண்டாவது, ஷைத்தானுக்கு வழிபடுவான். ஷைத்தான் என்ன சொல்கிறானோ அதை செய்வான். மூன்றாவது, நண்பர்களுக்கு வழிபடுவான். பிற நண்பர்கள், அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவர் சொன்னார் என்பதாக பிற நண்பர்களுக்கு வழிபடுவான். நான்காவது, அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுவான். இந்த மூன்றில் யாருக்கு வழிபட்டாலும் அது இபாதத்தாக மாறாது. தனக்கும் வழிபடக்கூடாது, ஷைத்தானுக்கும் வழிபடக்கூடாது, நண்பர்களுக்கும் வழிபடக்கூடாது. அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு வாழக்கூடிய அந்த நபர் தான் வலியுல்லாஹ். எந்த நேரமும் வழிபடுவார். ஒரு ஜும்மாவுக்கு வரும்பொழுது கூட இபாதத்து தான், இங்க வந்து தொழுகத்தான் போகிறோம். யாருக்காக பள்ளிவாசலுக்கு வந்தோம்? நப்சுக்காக வந்தோமா? ஷைத்தானுக்காக வந்தோமா? பிற நண்பர்கள் தன்னை தரக்குறைவாக பேசுவார்கள் என்பதற்காக வந்தோமா? அல்லாஹ் ரசூலுக்காக வந்தோமா? சிந்திக்க வேண்டும். நாம் பள்ளிவாசல் வந்தது யாருக்காக? ஜும்மா தொழாமல் பள்ளி கடை நடத்துகிறான் என்று அவன் திட்டுவான் என்பதற்காக வந்தோமா? தன்னுடைய தன்னுடைய நப்சை ஏற்றுக்கொள்ளவில்லை தொழாமல் இருப்பதற்கு, அதற்காக வந்தோமா? யாருக்காக வந்தோம்? காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை அல்லாஹ்வுக்காக வழிபட வேண்டும். ஒன்றை பார்த்தால் அல்லாஹ்வுக்காக பார்க்க வேண்டும். ஒருவனை பார்த்து சிரித்தால் அல்லாஹ்வுக்காக சிரிக்க வேண்டும். ஒருவனை பார்த்து அழுதால் அல்லாஹ்வுக்காக அழுக வேண்டும். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஅதா லில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்காக ஒன்றை ஒருவருக்கு கொடுக்கிறார், மன் மனஅலில்லா, யார் அல்லாஹ்விற்காக ஒன்றை ஒருவருக்கு கொடுப்பதை விட்டு தடுத்துக் கொள்கிறார். மன் அஹப்பலில்லா, யார் அல்லாஹ்விற்காக ஒருவர் ஒருவரை நேசிக்கிறார். வ அபுகதலில்லா, யார் அல்லாஹ்விற்காக ஒருவர் ஒருவரை வெறுக்கிறாரோ, ஃபக்கத் இஸ்தக்மலல் ஈமான், அவருடைய ஈமான் தான் பரிபூர்ணமானது என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே பெரியோர்களே, நம்முடைய ஒவ்வொரு நடையும் உடையும், ஒவ்வொரு சிரிப்பும், ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொன்றும் அல்லாஹ்விற்காக இருந்தால் மாத்திரம் நாம் இறைநேசராக அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும். நம்முடைய பார்ப்பதாக இருக்கட்டும், கேட்பதாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், கவலையாக இருக்கட்டும், எல்லாம் அல்லாஹ்விற்காக இருந்தால் தான் நாம் வலியுல்லாஹாக நாம் இருக்கலாம். இதைத்தான் சொல்கிறார்கள் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி. மேலும் சொல்கிறார்கள் இமாம் குஷைரி ரஹ்மத்துல்லாஹி, அல் இஸ்திகாமத்து அலா மின்ஹாஜி ஷரீஅத்தி, ஷரியத்தின் பிரகாரம் இருந்தால் தான் அவர் வலி என்று சொல்கிறார். ஷரியத்தின் பிரகாரம் இருக்க வேண்டும். நம்மிலே ஷரியத் இருக்க வேண்டும், அவர் தான் இறைநேசர். இன்றைய காலத்திலே சொல்கிறார்கள், தரீக்கத்திற்கு சென்று விட்டால் ஷரியத்து தேவையில்லை என்று சொல்கிறார்கள். தர்காவிற்கு சென்று விட்டால் எத்தனையோ பேர் தொழுகவில்லை, நோன்பு வைக்கவில்லை, வெறுமனே அவர்கள் காலையிலிருந்து மாலை வரை தர்காவிலே உட்கார்ந்து இருப்பது இருந்தால் என்ன பயன் கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? தொழுகாமல் எந்த இறைநேசருடைய தொடர்பும் பயனளிக்காது. சேலம் தொழுகை இல்லை என்று சொன்னால் எந்த இறைநேசருடைய தொடர்பும் நோ பாய்தா, பயனளிக்காது. நோன்பு வைக்காமல் சரீரத்திற்கு அப்பாற்பட்டு எவ்வளவு பெரிய குத்துவாக இருக்கட்டும், கௌசாக இருக்கட்டும், அவருடைய தொடர்பில் இருந்தால் தொழுகவில்லை, நோன்பு வைக்கவில்லை, ஆனால் அவருடைய தொடர்பில் மட்டும் இருக்கிறார் என்று சொன்னால் எந்த வாய்தாவும் இல்லை, நேரடி சொல்றான், நேரடி நரகம். ஷரீஅத் இல்லை என்று சொன்னால் தரீக்கத் இல்லை, ஹகீகத்தில் எதுவும் இல்லை. அல்லாஹ்வுடைய இல்மை நுகரப்பட முடியாது. ஷரியத்துரிய ஷரியத்திலே நாம் கட்டுப்பாடாகிவிட்டோம். ஷரியத் என்றால் என்ன? நாம் அதையும் நாம் கட்டுப்படுத்தி விட்டோம். தொழுவது, நோன்பு வைப்பது, தொப்பி போடுவது, இதுதான் நாம் ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வந்து விட்டோம். ஷரியத் என்ன தெரியுமா? என்னுடைய தாதா ஒரு இறைநேசர், என்னுடைய தாதா ஒரு இறைநேசர், பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்தவங்க. ஜாமியு ஷரியத் வ தரீக்கத், தரீக்கத்தும் ஷரியத்தும் கலந்த ஒரு இறைநேசர். வெறுமனே தரீக்கத்துல மட்டும் இல்லை, ஷரியத்திலையும் இருந்தால்தான் இறைநேசர் ஆக முடியும். அவர்களுடைய ரெண்டே ரெண்டு ஷரியத்துல எந்த அளவுக்கு அவர்கள் கட்டுப்பாடாக ஷரியத்தை பேணி ஷரியத்தை பேணிக்கு உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு ரெண்டு உதாரணம் சொல்றேன், ஞாபகத்தில் வச்சு. ஒரு தடவை என்னுடைய தாதா ஜமாலுல் ஆரிஃபீன் ஜமாலி ஷா நூரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மகனாரில் ஒருவரை கடைக்கு அனுப்புகிறார்கள் ஒரு கிலோ சீனி வாங்குவதற்காக. நன்றாக சிந்திக்க வேண்டும், இதுதான் சிந்திக்க. ஒரு கிலோ சீனி வாங்குவதற்காக அனுப்புகிறார்கள்.
அனுப்பிய அந்த மகன் ஒரு கிலோ சீனியை வாங்கிவிட்டு வீட்டுக்கு வருகிறார். மீதமுள்ள காசை தன்னுடைய பாபாவிடம் கொடுக்கிறார். கொடுத்த அப்போது உன்னிடம் சீனி மட்டும் தானே வாங்கி வர சொன்னேன், என்ன மேல பேப்பர்லாம் இருக்குது, பேப்பர்ல சீனி போட்டு கொடுத்துருக்கிறாரு, சீனிக்கு மட்டும்தான் காசு கொடுத்தியா, இந்த பேப்பருக்கும் காசு கொடுத்தியா? இப்போ நம்ம கடைக்கு போனா சீனியை ஒரு பாக்கெட்ல தானே போட்டு தருவாங்க, சீனியை ஒரு பாக்கெட்ல தான் போட்டு தருவாங்க. ஆனா நம்ம கடைக்கு போய் கேட்கறது என்ன, ஒரு கிலோ சீனி கொடுங்க இப்படிதான் கேட்போம். அந்த பாக்கெட்டை சேர்த்து நாம் வாங்க போறது இல்ல, சேர்த்து வாங்க போறது இல்ல. ஆனா என்னுடைய தாதா செய்தது என்ன தெரியுமா? அந்த பாக்கெட்டையும் சேர்த்து தான் காசு கொடுக்க வேண்டும். நீ நான் உன்கிட்ட வாங்கிட்டு வந்து சொன்னது சீனி மட்டும்தான், ஆனா நீ பாக்கெட்டையும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கிற, அந்த கீஸ் பையையும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கிற, அதுக்கு காசு கொடுத்தியான்னு கேட்டான். சீனிக்கு மட்டும் தானே முப்பது ரூபா காசு கொடுத்த, அந்த பாக்கெட் ஒரு ரூபாச்சே, அது காசு கொடுத்தியான்னு கேட்டான். இல்ல பாப்பா, நான் சுருக்கமா சீனின்னு சொன்னா ஒரு பையில போட்டு கொடுத்தாரு. அது என்ன, எல்லாத்தையும் திரும்பி போ, கடையில போய் இப்படி கேளு, ஒரு கிலோ சீனி கொடுங்க அப்படின்னு சீனி போடுவாரு. போட்ட பிறகு பையன் கையில கொடுப்பாரு. இதுடைய ரேட் என்ன, இந்த பையோட சேர்த்து சீனுடைய ரேட்டை சொல்லு. முப்பது ரூபான்னு சொன்னா வந்து வாங்கிட்டு வந்து, முப்பத்தி ஒரு ரூபான்னு சொன்னா ஒரு ரூபா கொடுத்துட்டு வா, உனக்கு ஹராம், ஒரு ரூபா ஹராம். அந்த எக்ஸ்ட்ரா பேப்பர் தராங்கல்ல, நூல் கட்டி தராங்க, பேப்பர் தராங்க, கீஸ் பை தராங்க, ஹராம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ஷரியத் யார் பார்க்கிறாங்க? இன்றைக்கு யார் பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள்? யாரும் பார்க்கிறோமா? ஒரு ஒரு மகான் வந்தார் என்னுடைய தாதாவிடம், இரண்டாவது சம்பவம். அவர்கள் வருஷலாக கடை கட்டி விட்டிருக்கிறார்கள். ஐந்து கடைகள் கட்டிவிட்டு இருக்கிறார். ஐந்து கடையில் நான்கு கடைகள் வாடகைக்கு விடப்பட்டு விட்டது. ஒரு கடை பாக்கியாக இருக்கிறது. என்னுடைய தாதாவிடம் அந்த பாக்கியாக இருந்த ஒரு கடையை முடி வெட்டுபவர் வந்து கேட்கிறார். முடி வெட்டுபவர் வந்து, இந்த ஒரு கடையை எனக்கு வாடகைக்காக தாருங்கள், நான் மாதம் மாதம் வாடகை தருகிறேன் என்று கேட்டதற்கு அந்த மகான் நேரடியாக என்னுடைய தாதாவிடம் வந்து கேட்கிறார்கள். முடி வெட்டுவதற்காக அவர் அந்த கடையை வாடகைக்கு கேட்கிறார், தரட்டுமா என்று கேட்டதற்கு தராதீர்கள், ஹராம் என்று சொன்னார். ஏன்? முடிதானே வெட்ட போறார், என்ன தப்பு? எத்தனை பேருக்கு அவர் சரிக்க போறான்னு தெரியலையே. சரிப்பது ஹராம் தானே, தாடியை வலிப்பது ஹராம், மீசை வலிப்பது ஹராம், ஜீரோ பாயிண்ட் அந்த பிளேடு போட்டு எடுக்கிறாங்க ஒரு ஹராம். எவ்வளவு ஹராம் உன்னுடைய கடையிலிருந்து செய்ய போறான்னு தெரியல, எத்தனை பேருக்கு தாடி வலிச்சு விட போறான்னு தெரியல, எவ்வளவு ஹராம் உன்னுடைய கடையில நடக்கும் போதும் தெரியல. அதனால் முடிவெட்டுபவனுக்கு நீ வாடகைக்கு கடை கொடுக்காதீர்கள் என்று சொன்னார். இது சரியத், இது சரியத். யாரை படிக்கிறோம் இன்றைக்கு?
இல்லாம ஷரியத் இன்றைக்கு என்று போய்விடுகிறோம். இப்படி ஷரியத்தில் கட்டுப்பாடாக இருந்தால் தான் வழியாக முடியும். ஏதோ பெரிய பெரிய ஆன்மீக கருத்துக்கள் பேசிவிட்டால் இறைநேசராகிவிட முடியாது. பெரிய பெரிய ஆன்மீக கருத்துக்கள் பேசிவிட்டால் இறைநேசராகிவிட முடியாது. பெரிய தலப்பாவை கண்டு கட்டிக்கொண்டு அமர்ந்து விட்டால் இறைநேசராகிவிட முடியாது. பின்னால் இருபதாயிரம் நபர்கள் வைத்துக் கொண்டால் இறைநேசராகிவிட முடியாது. பெரிய பெரிய ஆடை கார்கள், பென்ஸ் கார்களிலே வந்து இறங்கினால் இறைநேசராகிவிட முடியாது. பெரிய பெரிய மாநாடுகளை நடத்தி காட்டினால் இறைநேசராகிவிட முடியாது. இறைநேசர் யார்? ஷரியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். பெண்களுடைய விஷயத்தில் சரியாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்தில் சரியாக இருக்க வேண்டும். இவரே இறைநேசர். ஷரியத்தை முஹம்மதியாவில் சரியாக இருந்தால் தான் இறைநேசராக முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்ட்ட ஒரு மாணவர் ஓதினார். பன்னெண்டு வருஷமாக மாணவராக இருந்தார். அனைத்தையும் படித்துவிட்டு அவர்களிடம் இருந்து சென்று போகும் பொழுது ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் கேட்டார், ஷேக் அவர்களே, பன்னெண்டு வருஷம் உங்களோட இருந்திருக்கிறேன், உங்களுடைய தொடர்பில் நான் இருந்திருக்கிறேன், ஒரு கராமத்தை கூட நான் பார்க்கவில்லை, ஒரு கராமத்தை கூட உங்களிடம் நான் பார்க்கவில்லை. ஆனால் உங்களை நீங்கள் பெரிய இறைநேசர் என்பதாக மக்கள் எல்லாம் சொல்கிறார்கள், ஒரு கராமத்தை கூட நான் பார்க்கவில்லையே என்று கேட்டதற்கு ஜுனைது பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். என்ன சொன்னார்கள் தெரியுமா? பன்னெண்டு வருடங்கள் நீ என்னுடன் இருந்தாய், ஒரு வக்து தொழுகையை தக்பீர் தஹரீமாவுடன் தொழுகாமல் விட்டிருக்கிறேனா என்று கேட்டார். ஜமாத் அல்லாமல் ஒரு வக்து தொழுகையை நான் நிறைவேற்றியதை நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். இல்லை ஷேக் அவர்களே, நீங்க எப்ப தொழுதாலும் ஜமாத்தோட தான் தொழுவீங்க, அது தக்பீர் தஹரீமால போய் சேர்ந்து விடுவீர்கள் என்று சொன்னதற்கு இதை விட பெரிய கராமத் என்ன வேண்டும்? இதை விட பெரிய கராமத் என்ன வேண்டும்? தக்பீர் தஹரீமாவுடன் தொழுது வர வேண்டும், இது பெரிய ஷரியத், இது பெரிய கராமத் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்று சொன்னால், இறை நேசர்கள் என்று சொன்னால் பெரும் பெரும் ஸ்தானங்களை, அரசாட்சிகளை, செல்வங்களை வைத்திருப்பவர்கள் அல்ல, அல்ல, அல்ல. இறைநேசர்கள் என்று சொன்னால் ஷரியத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்பவர்கள் தான் இறைநேசர்கள். ஷரியத்திற்கு அப்பாற்பட்டு எவ்வளவு செயல்கள் நடந்தாலும் அது இறைநேசர்களுடைய பட்டியலிலேயே வராது. இன்றைக்கு அதுதான் நடக்கிறது. இன்றைக்கு இறைநேசர்களை ஒரு கூட்டம் வெறுக்கிறது என்று சொன்னால் தர்காக்களிலே கொண்டாடுகிறோம் என்ற பெயரிலே ஷரியத்திற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை செய்து கொண்டிருப்பதின் காரணத்தினால்தான் இன்றைக்கு மக்கள் அவர்களே வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். நாம் ஷரியத்துக்குள்ளே இருந்து எது செய்தாலும் அது அல்லாஹ்வுக்கு பொருத்தமான விஷயங்களை செய்தால்தான் அது இறைநேசர்களுடைய கட்டுப்பாட்டிலே வரும், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார்கள் ஆக முடியும். எனவே வல்ல அல்லாஹ் நம்மை ஷரியத்துக்கு உட்பட்டு வாழக்கூடிய உண்மை இறைநேசர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.